தெலுங்கு சினிமா மூலம் திரைத்துறையில் அறிமுகமானவர் நடிகை ishakoppikar. முதல் படமே முன்னணி நடிகரான naga arjun வுக்கு ஜோடியாக நடித்து தெலுங்கு ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். அதன் பின்னர் நடிகர் prasanth நடிப்பில் வெளியான kadhaln kavithai என்ற படத்தில் prasanth துக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவிலும் என்ட்ரி கொடுத்தவர் நடிகை ishakoppikar. அதன் பின்னர் en swasa kaatrae, vijayக்கு ஜோடியாக nenjinile மற்றும் vijayakanth இன் narasimha போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். தமிழில் குறைவான படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்து விட்டார். தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டம் இருந்தாலும் தமிழில் போதிய பட வாய்ப்புகள் இல்லாததால் பாலிவுட் பக்கம் இன்ட்ரெஸ்ட் காட்ட தொடங்கினார். அதன்படி salman khan, Akshay Kumar, Sanjay Dutt, Sunil Shetty போன்ற டாப் ஹீரோக்களுடன் நடித்து பாலிவுட் டாப் நடிகைகளில் ஒருவராகவும் வலம் வர தொடங்கினார். தமிழ், ஹிந்தி படங்கள் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மராத்தி, கன்னடம் ஆகிய பிற மொழி படங்களிலும் நடித்து தனக்கென தனி இடத்தை அமைத்துக் கொண்டவர் நடிகை இஷா. திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் பொழுதே திம்மி நரங் என்கிற தொழிலதிபரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் திரைப்படங்களில் செம ஆக்டிவாக இருந்து வந்தார். இவரின் திருமண வாழ்க்கை செம்ம ஸ்மூத்தாக கொண்டிருந்த நிலையில் என்ன ஆனதோ இவர்களின் திருமணம் வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது. இவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதால் இருவரும் விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டனர். விவாகரத்துக்கு பின் தனது மகளுடன் தனியாக வசித்து வரும் இஷா திரைப்படங்களில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில நீண்ட இடைவெளிக்கு பின் சிவகார்த்திகேயனின் அயலான் திரைப்படம் மூலம் மீண்டும் தமிழில் என்ட்ரி கொடுத்துள்ளார். இந்த நிலையில இஷாவின் சமீபத்திய புகைப்படங்கள் சில ரசிகர்களின் கண்ணில் பட ரசிகர்கள் vijay vijayakanth பட நடிகையா இது என ஆச்சரியத்தில் இஷாவின் புகைப்படத்திற்கு லைக் கமெண்ட் செய்து வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.